அனைவருக்கும் வணக்கம். thamizhachi Anasuya, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது விரித்துரைத்தல் அல்லது விளக்கமான விடையளித்தல் என்கின்ற அமைப்பில் இலக்கண மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற வினாத்தாளின் எண் ஒன்பது. முழுக்க முழுக்க தண்டி அலங்காரத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்ற முக்கியமான வினாக்கள். ப வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கின்ற வினாக்கள் அணி இலக்கணத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் பற்றி சுருக்கமாக வரைக. தண்டி அலங்காரத்தின் தற்சிறப்பு பாயிரம் குறித்து எழுதுக. சித்திரகவிகள் எனப்படுவன யாவை? அவற்றில் ஏதேனும் இரண்டினை பற்றி விளக்குக. தாய் அணி எனப்படும் அணி எது? இதன் நான்கு உறுப்புகள் மற்றும் இதன் வகைகள் யாவை? பாவிகம் என்பது யாது? இது பற்றிய கருத்துக்களை தண்டி அலங்காரத்தின் வழி நின்று விளக்குக. சரிங்களா? இப்ப இதற்கான விடைகள் என்னவென்று நாம் பார்ப்போம். அதற்கு முன்னதாக மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன், நம்முடைய விடைகள் எப்பொழுதும் எளிமையாகவும் தெளிவாகவும் கருத்து செறிவுடனும் இருக்க வேண்டும். கூடவே சான்றுகள், மேற்கோள்கள் அல்லது சூத்திரங்களை இணைத்து எழுதல் வேண்டும். அதுவே நம்முடைய மதிப்பெண்ணுக்கு சிறந்த வழியாக அமையும். சரிங்களா? இப்ப முதல் வினாவுக்கான விடை, அணி இலக்கணத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் பற்றி சுருக்கி வரைக. நம்முடைய தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் இந்த அணி இலக்கணம் என்பது மிக தாமதமாக தான் ஆரம்பித்தது என்று கூறுவர். இப்ப அது எப்படி பாருங்களேன். ஒரு செயலில் உள்ள சொற்களையும் பொருளையும் வேறுபடுத்தி காட்டி அவற்றில் உள்ள அழகையும் நயத்தினையும் எடுத்து கூறுவது அணி இலக்கணம் எனப்படும். இதற்கென எழுந்த நூல்கள் வடமொழியில்தான் அதிகம். வாமன காரிகை, பாமஹ சூத்திரம், காவ்யதர்சம், ஸரஸ்வதீ கண்டாபரணம், சிருங்கார திலகம், ரசதரங்கிணி, சந்திராலோகம், குவளையானந்தம், சித்திர மீ மீமாம்சை போன்றவை இந்த அணி இலக்கண நூல்களில் மிகவும் குறிப்பிடத்தக்க நூல்கள். சரிங்களா? இந்த அணி இலக்கணம் தொன்மை வாய்ந்தது என்பதை அறிய உதவும் சான்றுகளாக பேராசிரியர் அவர்கள் கூறுவன. அதாவது வடமொழியில் தொல்காப்பியம் எனப்படும் வால்மீகி ராமாயணத்தின் முதல் ஸ்லோகத்தில் காவிய இலக்கணமும் அணி அழகும் பொருந்தி இருக்கின்றன என்று அவர் கூறுகின்றார். கிமு ஐநூறில் வடமொழிக்கு இலக்கணம் வகுத்த பாணினி உவமை அணியின் உறுப்புகளை கூறியிருக்கின்றார். பரத முனிவர் முப்பத்தி ஆறு அத்தியாயங்கள் கொண்ட நாட்டிய சாஸ்திரம் எழுதியிருக்கின்றார். அதில் முதல், அதாவது பதினைந்து முதல் பதினெட்டு அத்தியாயம் வரை பார்த்தோமானால் அணி இலக்கணம் பற்றி பாடியிருக்கின்றார். அப்ப எல்லாமே வடமொழி இலக்கணமாகவே தான் இருக்கின்றது. அதாவது வடமொழி சார்ந்த கருத்துக்களாகவே இருக்கின்றன. நம்முடைய தமிழ் மொழியில் அடுத்ததாக தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவளையானந்தம், வீர சோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல், முத்தி வீரியம் என்னும் ஏழு நூல்கள் இருக்கின்றன அணி இலக்கணத்தை கூறுகின்ற நூல்கள்.
இதுல முதல் மூன்று நூல்கள் பார்த்தோமானால், அதாவது தண்டி அலங்காரத்திலிருந்து குவளையானந்தம் வரைக்கும் பார்த்தோமானால் மொழிபெயர்ப்பாக அமைந்து அணி இலக்கணத்தை தனித்தனியே எடுத்து கூறுகின்றன. அடுத்து இருக்கின்ற இந்த நான்கு நூல்கள், அதாவது வீர சோழியத்திலிருந்து முத்து வீரியம் வரைக்கும், அவை அணி இலக்கணத்தை ஒரு பகுதியாக கொண்டு கூறுகின்றன. அப்ப அந்த நூல்ல வேற வேற கருத்துகள் இருக்கும். அதுல ஒரே ஒரு சின்ன யூனிட் வந்து அணி இலக்கணம் என்பது அமைந்திருக்கும். இருந்தாலும் தொல்காப்பியருக்குரிய உவமை அணியிலிருந்து தான் மற்ற அணிகள் எல்லாம் தோன்றின என்றும், எனவே அணி இலக்கணத்தை முதன் முதலில் கூறிய நூல் தொல்காப்பியமே அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னா அதற்கான வரிகள்: உவமை என்னும் தவளரும் கூத்தி பல்வகை கோலம் பாங்குற புனைந்து காப்பிய அரங்கு கவினுற தோன்றி யாப்பரி புலவர் இதயம் நீப்பரு மகிழ்ச்சி பூப்ப நடிக்குமே என்று அப்பைய தீட்சிதர் வந்து தாம் வடமொழியில் இயற்றி இருக்கின்ற சித்திர மீமாம்சையில் தொல்காப்பியனுடைய உவமை அணியை குறித்த கருத்தை உறுதிப்படுத்துகின்றார். இந்த காப்பிய அரங்கினுள் கவினுற தோன்றி, அதான் தொல்காப்பியத்துக்குரிய ஒரு சான்று. சரிங்களா? ஆக இந்த கருத்துக்கள் எல்லாம் இந்த வினாவிற்கான விடையாக அமைகின்றன இப்ப. சரிங்களா? இனி அடுத்த வினா, தண்டி அலங்காரத்தின் தற்சிறப்பு பாயிரம். இது குறித்து ஒரு வினா முக்கியமாக உண்டுப்பா. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, தற்சிறப்பு பாயிரம் என்று கூறினாலும் இதற்கென்று அமைந்திருக்கின்ற சிறப்பு பாயிரம் வந்து என்று கூறுவதான ஒரு பாடல் தானே தவிர இந்த நூலில் முழுமையாக அமைந்திருக்கின்றதா என்பது வினாக்குறி. இன்றைய வரைக்கும் அது ஒரு செவி வழி செய்தியாகவே காணப்படுகின்றது. சரிங்களா? இப்ப முதல்ல தற்சிறப்பு பாயிரம். சொல்லின் கிழத்தி மெல்லியல் இணையடி சிந்தை வைத்து இயம்புவல் செய்யுளுக்கு அணியே. செய்யுளுக்கு அணியினை நான் கூறுவேன். எப்படி? சொல்லின் கிழத்தி, சொல்லின் கிழத்தி யாரு? கலைமகள். மெல்லியல் இணையடி, அவருடைய மென்மையான பாதங்களை வணங்கி என்னுடைய சிந்தையில் வைத்து நான் செய்யுளுக்கான அணி அலங்காரத்தை பாடுவேன் என்று கூறுவதாக இந்த பாயிரம் கருத்து தெரிவிக்கின்றது. இது உணர்த்துகின்ற கருத்துக்கள் என்னன்னா, அணியினது இலக்கணம் உணர்த்தியமையால் அணி அதிகாரம் என்னும் பெயர் கொண்டது. ஒரு சார் அணி பெறும் செய்யுளுக்கும் ஒரு சார் வந்து அணிக்கும் இலக்கணம் உணர்த்தியமையால் பொதுவியல் என்னும் பெயரை உடையதாக அமைந்திருக்கின்றது. இப்பாயிரமானது தெய்வ வணக்கம் உரைக்கும் பொருள் உணர்த்துகின்றது. அதையே கலை மடந்தையின் துணையால் கருத்தினை உள்வைத்து யாப்புக்கு அலங்கார இலக்கணம் சொல்லுவேன் என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். சரிங்களா? அப்போ வாழ்த்து, தெய்வ வணக்கம், வருபொருள் உரைத்தல் முதலான செய்திகளை தருவதால் இந்த நூலுக்கு இது சிறப்பு பாயிரமாக அமைகின்றது. இருந்தாலும் செவி வழி செய்தின்னு சொன்னோம் இல்லையா, ஒரு பாயிரம். அது என்ன பாயிரம் பாருங்களேன். வடதிசை இருந்து தென்மலைக்கு ஏகி, அப்ப வடக்கே இருக்கின்ற அந்த இமயமலையிலிருந்து கிளம்பி தென்மலைக்கு கிளம்பி வருகின்றார். யாரு அப்படிங்கிறத அடுத்து சொல்கின்றார்கள். மதி தவழ் குடுமி பொதிய மால்வரை இருந்தவன் தன்பால் அருந்தமிழ் உணர்ந்த பன்னிரு புலவரின் முன்னவன் பகர்ந்த பன்னிரு புலவர் அப்படின்னு சொல்கின்றோம் இல்லையா? பன்னிரு பாட்டியல் எழுதியவர்கள் அகத்தியருடைய மாணவர்கள் பனிரெண்டு பேர். அதில் முன்னவன் பகர்ந்த, முன்னவன் யாரு? தொல்காப்பியர். அப்போ தொல்காப்பிய நெறி பல்காப்பியத்தும் அணிபெறும் இலக்கணம் அரிதினில் தெரிந்து வடநூல் வழிமுறை மரபினின் வயாது ஈர் இரண்டு எல்லையின் இகவா மும்மை பாரத இலக்கணம் பண்புறத் தழி திருந்திய மணிமுடி செம்பியன் அவையத்து அரும்பொருள் யாப்பின் வகுத்தனன். யாரு? ஆடக மன்றத்து நாடக நவற்றும் வடநூல் உணர்ந்த தமிழ்நூல் புலவன் பூவிரி தன்பொழில் காவிரி நாட்டு வம்பவிழ் தெரியல் அம்பிகாவதி மேவரும் தவத்தினில் பயந்த தாவரும் சீர்த்தி தண்டி என்பவனே. அப்ப இது வரைக்கும் எந்த புலவன் என்று கூறினார்கள், அதே சமயம் ஈரண்டு எல்லை என்று கூறினார்கள். செம்பியனுடைய அவயத்தில் இந்த நூலானது அரங்கேற்றம் செய்யப்பட்டது என்று கூறினார்கள், எந்த இலக்கணம் என்றும் கூறினார்கள். அதுக்கடுத்து இந்த ஆசிரியர் யார் என்ற குறிப்பினை தருகின்றார்கள். அம்பிகாவதி மேவரும் தவத்தினில் பயந்த தாவரும் சீர்த்தி. அப்ப அம்பியாவதியினுடைய மகன் தண்டி என்பவன் என்று. ஆனா இதற்கான உறுதியான சான்றுகள் கிடைக்கப் பெறாததால் இந்த பாயிரம் அவ்வளவாக பேசப்படுவதில்லை. அதனால்தான் என்றும் பாயிரமாக கூறுவது உண்டு. அம்பியாவதியினுடைய மகன் தண்டி என்றால் அம்பிகாவதி யாருடைய மகன்? கம்பருடைய மகன். அப்ப கம்பருடைய பெயரன் என்றும் அம்பியாபதியினுடைய மகன் என்றும் இந்த தண்டி என்பவரை கூறுவர். சரிங்களா? தண்டி என்பவர் சமண சமயத்தை சார்ந்தவர் இல்லைங்களா? அதனால உறுதிப்படுத்துவதற்கான சான்றுகள் இல்லாமையால் இதனை பாயிரமாக கூறுவதும் உண்டு. சரிங்களா? இனி அடுத்த வினா, சித்திரக்கவிகள் எனப்படுவன யாவை? அவற்றை ஏதேனும் இரண்டனை பற்றி விளக்குக. கோமூத்திரி, கூடசதுக்கம், மாலை மாற்று, எழுத்து வர்த்தனம், நாகபந்தம், வினாவுத்தரம், காதை காப்பு, கரந்துரைப்பாட்டு, சக்கரம், சுழிக்குளம், நீரோட்டம் முதலான இருபது வகையான சித்திரக்கவிகள் இருக்கின்றனப்பா. இப்ப இதுல இரண்டு கேட்டு இருக்கின்றார்கள். கோமூத்திரி, கோனா பசுன்னு அர்த்தம், மூத்திரினா அதனுடைய மூத்திரம். சரிங்களா? இந்த பசுவானது நடந்து கொண்டே நீர் விடும்பொழுது அந்த நீர் ஒழுகிய தாரையானது நெளிந்த வடிவமாய் இருக்கும். அம்மா என்னங்கம்மா? அப்ப அது நடந்துகிட்டே போகும்போது என்ன செய்யும்னா மூத்திரத்தை இட்டுக்கொண்டே போகும். அப்ப பாத்தீங்கன்னா அது இப்படி வளை வளைவா இப்படி இருக்கும், ஜிக்ஜாக்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி வளை வளைவா இருக்கும். அப்ப பாடலினுடைய இந்த கீழ் இது எடுத்தோம்னாலும் மேல் இதுக்கு பொருந்தி வரும், மேல் இது எடுத்தாலும் கீழ் இதற்கு பொருந்தி வரும். அந்த மாதிரி அதாவது இரண்டு இரண்டு வரியாக, ஏன்னா கோமூத்திரி அப்படித்தானே இருக்கு, அதனால இரண்டு இரண்டு வரியாக ஒரு செய்யுளை எழுதி மேலும் கீழும் ஒன்றிடை இட்டு வாசித்தாலும் அந்த செய்யுளினுடைய பொருள் தான் அமையும். இப்ப பாத்தீங்கன்னா இது வரைக்கும் கொண்டது ஒரு வரி, இது வரைக்கும் கொண்டது ஒரு வரி, அப்ப இரண்டு இரண்டு வரி.
இப்ப பாருங்க, பருவ மாகவி தோகன மாலையே பொருவிழா உழை மேவன காணமே. இப்ப அடுத்த வரி, மருவு மாவிசை விடாகன மாமலையே வெறுவிழா ஆயிழை பூவணி காலமே. அதாவது ஒரு தோழி வந்து தலைவிக்கு கூறுவதாக, அதாவது இது வந்து பருவம் ஆகியது போலும் மேகங்கள் எல்லாம் திரண்டு மழை பொழிகின்றன, மழை பொழிவதற்கான காலத்திலே உடையன. அதாவது தூய்மையான அணிகளை அணிந்திருக்கின்ற தலைவியே நீ வருந்தாதே, தலைமகனும் விரைந்து வந்து உனக்கு பூ சூட்டுகின்ற காலம் இது என்று கூறுவதாக இந்த பாடல். இதுல பாத்தீங்கன்னா மேலும் கீழும் ஒன்றிடை இட்டு வாசித்தாலும், அப்ப இதுல இருந்து இதை எடுத்து வாசித்தாலும் இதற்கு பொருள் வரும். அதே போன்று இதனை எடுத்து இதனை வாசித்தாலும் பொருள் வரும். அதான் ஒன்றிடையிட்டு வாசித்தாலும் அந்த செயலினுடைய பொருள் தான் அமையும். சரிங்களா? இப்ப அடுத்ததாக மாலை மாற்று. ஒரு செய்யுளை ஈறு முதலாக வாசித்தாலும் அந்த செய்யுள் தான் அமையும். ஈறு முதல் அப்படின்னாக்கும் இந்த கடைசியை முதலாக கொண்டு வாசித்தாலும் சரி, இதை முதல்ல இருந்து கடைசி அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முதல்ல வாசிப்போம். ஆனா அந்த பாடலை வாசித்து முடித்து அதை கடைசியிலிருந்து வாசித்தாலும் முதல்ல இருந்து வாசித்தா என்ன பொருளோ அதே செய்யுள் தான் அமையும். இப்ப இந்த பாடல் உதாரணம் பாருங்களேன். நீவாத மாதவா தாமோக ராகமோ தாவாத மாதவா நீ. இப்ப அப்படியே திருப்பி வாசிங்களேன். நீவாத மாதவா தாவாத ராகமோ தாமோ தாவாத நீவாத நீ. அப்போ இதனை திருப்பி வாசித்தாலும் இதுவே அமைகின்றது பாருங்க. அதான் ஈறு முதலாக. அப்ப ஈற்றினை முதலாக கொண்டு வாசித்தாலும் அதே செய்யுள் தான் அமையும். இதுவே மாலை மாற்று. சரிங்களா? இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ் விடு தூதுல இருக்குங்கப்பா. இதற்கான தனிப்பதிவு நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றது. சரி, இந்த மாதிரி சித்திரகவியை அமைத்தவர் யார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க திருஞான சம்பந்தர். தம்முடைய தேவாரத்தை என்னென்ன சித்திர வகைகள், அதாவது சித்திர கவிகள் என்னென்ன நம்ம பார்த்தோமோ அவற்றையெல்லாம் அமைத்து அவர் பாடல்கள் பாடி இருக்கின்றார். சரிங்களா? இப்ப அடுத்ததாக இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னாக்கா சக்கரம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் சக்கரம் மேல் கீழ் சக்கரம் அந்த மாதிரி அமைவது. அது இரண்டு சக்கரம் கொண்டது, நான்கு சக்கரம் கொண்டது, எட்டு சக்கரம் கொண்டது, அந்த மாதிரியான பாடல் அமைப்பு. சரிங்களா? நீரோட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? இதழ் ஒட்டாத எழுத்துக்கள் அமைந்த பாடல். ஆமா, அப்படின்னா என்னம்மா? இதழ் ஒட்டாது, இதழ் ஒட்டுகின்ற எழுத்துக்கள் என்னன்னா ப ம. அப்ப இந்த இரண்டு எழுத்துக்களை நீக்கி அமைந்த பாடல்கள் நீரோட்டகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பாடுவது எவ்வளவு சிரமமான விஷயம் தெரியுங்களா? ஆனா அவற்றையெல்லாம் பாடி இருக்கின்றார்கள் நம்முடைய கவிஞர்கள். சரிங்களா? அடுத்த அணி தாயணி எனப்படும் அணி எது? இதன் நான்கு உறுப்புகள் மற்றும் இதன் வகைகள். தாயணி எனப்படுவது உவமை அணி. இதன் நான்கு உறுப்புகள் என்னென்ன? உவமை அல்லது உவமானம்.
எப்படிமா? இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கும் மதி முகம் அப்படிங்கிற ஒரு சொல், அதாவது சான்றாக எடுத்துக்கொள்வோமே. மதி முகம், அதாவது மதி போன்ற முகம் என்று பொருள். மதி என்றால் நிலவு என்று பொருள், நிலா. அப்ப நிலவு போன்ற முகம். சரிங்களா? இப்ப நான்கு உறுப்புகள்: உவமை அல்லது உவமானம், இரண்டாவது பொருள் அல்லது உவமேயம், மூன்றாவது ஒத்த பண்பு, நான்காவது உவம உருபு. இப்ப இதுக்கு எப்படி பொருத்தி பார்க்கலாம்னு பாருங்களேன். சான்று கொடுக்கணும். மதி முகம் முதல்ல என்ன சொன்னா? உவமை அல்லது உவமானம். உவமை என்ன? மதி, அதாவது நிலா. பொருள் என்ன? அல்லது பொருள் அல்லது உவமேயம் முகம். ஒத்த பண்பு என்ன? ஒரே மாதிரி இருக்கின்ற தன்மை கொண்ட பொருளை தான் உவமையா சொல்லணும், எடக்கு மடக்கா சொல்லக்கூடாது. அப்ப நிலவு எப்படி வட்டமாக இருக்கின்றது, வெளிச்சம், அதாவது நல்ல ஒரு வெளிச்சமாக இருக்கின்றது இல்லையா? அது போன்ற முகம் இருத்தல். அப்ப ஒத்த பண்பு இங்கே காணப்படுவது. அடுத்து ஓம உருவு என்ன? மதி போன்ற முகம், அந்த போன்ற என்கின்ற அந்த ஓம உருவு. ஆக நான்கு பண்புகள் அப்படியே இந்த சான்றுல இருக்கு பாருங்க, இல்லைங்களா? இப்ப இதன் வகைகள் இருபத்தி நான்கு. அதாவது விரி உவமை, தொகை உவமை, இதர விதர உவமை, சமுச்சய உவமை, உண்மை உவமை, மறுபொருள் உவமை, புகழ் உவமை, நிந்தை உவமை, நேம உவமை, அந்நியம உவமை, ஐய உவமை, தெரிதரு தேற்ற உவமை, இன்சொல் உவமை, விபரீத உவமை, இயமுதல் வேட்கை உவமை, பலபொருள் உவமை, விகார உவமை, மோக உவமை, அபூத உவமை, பலவயிர் போலி உவமை, ஒரு வயிர் போலி உவமை, கூடா உவமை, பொது நீங்கு உவமை, மாலை உவமை என்று இருபத்தி நான்கு வகைகள் இருக்கின்றனப்ப உவமை அணிக்கு. சரிங்களா? இனி இறுதி வினா, பாவிகம் என்பது யாது? இது பற்றிய கருத்துக்களை தண்டி அலங்காரத்தின் வழி நின்று விளக்குக. பாவிகம் என்பது காப்பியமாக தொடர்நிலை செய்யுள் கவிஞரால் கருதி செய்யப்படுவ ஓர் குணம். ஒரு குணத்தை பற்றி அவர் அழகாக கூறியிருப்பார், அதுதான் பாவிகம். இதனை தண்டி ஆசிரியர் பாவிகம் என்பது காப்பிய பண்பு என்ற நூற்பாவால் ஒரே வரி நூற்பாதான் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. இந்த குணமானது எப்படி தொடர்நிலை செய்யுள் நோக்கி கொள்ளப்படுவதால், அதாவது தனித்த ஒரு பாட்டால் நோக்கி கொள்ளப்படவில்லை, ஒரு தொடர்நிலை செய்யுள் நோக்கி கொள்ளப்படுவதால் ஏனைய, அதாவது தண்டி அலங்காரத்தில் முப்பத்தைந்து அணிகள் இருக்கின்றன இல்லையா? இது வந்து தனி ஒரு பாடல் இல்லாமல் தொடர்நிலை செய்யுள் நோக்கி அமைவதால் ஏனைய முப்பத்தி நான்கு அணிகளும் ஒரு பாடலில் கொள்ளப்படும். அப்ப இந்த ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா தொடர்நிலை செய்யுள் நோக்கி அமைவது என்று இதன் உரை கூறுகிறது. சரி, இந்த உரை தருகின்ற சான்றுகள் என்னென்ன? ராமாயணம், பாரதம், ஹரிச்சந்திர புராணம். ராமாயணத்திலிருந்து என்ன? பிறன்மனை விரும்புவோர் சுற்றத்தோறும் கெடுவர். அப்ப பிறன் மனையை விரும்புபவர்கள் அவருடைய சுற்றத்தோடும், அதாவது அவர் உறவினோடும் மொத்தமாக கெட்டு போவார்கள். பாரதம் என்ன? பொறையில் சிறந்த கவசம் இல்லை. அதாவது பொறுமையை விட சிறந்த கவசம் எதுவும் கிடையாது என்று பாரதம் கூறுகின்றது. அடுத்தது ஹரிச்சந்திர புராணம். வாய்மையில் கடியது ஓர் வாளி இல்லை. இப்ப வாய்மையை தவிர கூர்மையான ஆயுதம் வேறு எதுவும் கிடையாது என்று ஹரிச்சந்திர புராணம் கூறுவதாக. இவையெல்லாம் பார்த்தோமானால் பாவிகம் என்பது காப்பிய பண்பு. ஆனா சில சிலம்ப சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் நூலிலேயே அமைத்து விட்டார். இப்ப இதுவாது அவங்கவுங்க எடுத்து காட்ட வேண்டிய சான்றுகள். ஆனா சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் தம்முடைய நூலிலேயே அமைத்திருக்கின்றார். என்னவென்று? அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாவதும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தலும், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்று மூன்று பண்புகளை அவர் கூறிவிடுகின்றார் இல்லைங்களா? அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாவது. அறம் சொல்லி சொன்னா இறுதி, அதாவது யமன். அப்போ பாண்டிய மன்னன். அடுத்து உரைசால் பத்தினியை கண்ணகியை உயர்ந்தோர் ஏத்தல், கண்ணகியை அனைவரும் விரும்பி வணங்கி வழிபடுதல், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். கோவலன் முற்பிறவியில் செய்த வினைதான் இந்த பிறவியில் அவனை வந்து அது ஊட்டியது என்று சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகளே அமைத்திருக்கின்றார் காப்பிய பண்பினை, அதாவது பாவிகத்தினை. சரிங்களாப்பா? ஆக தண்டி அலங்காரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நான்கு வினாக்கள் மிக மிக முக்கியமான வினாக்கள். இப்ப கட்டுரை வடிவ வினாக்கள் அடுத்து வரு அடுத்தடுத்து வருகின்ற பதிவில் நாம் காண்போம். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன். இப்ப அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.